கருட தேச தொலைக்காட்சி நேயர்களுக்கு பணிவான வணக்கத்தினை சொல்லி அகமகிழ்கிறேன். ஒரு அருமையான இன்றைய செய்தி, நாயன்மார்கள் 63 பேர். அந்த 63 நாயன்மார்களில் நம்முடைய பட்டினத்தாருக்கு மிகவும் மனம் கவர்ந்த நாயன்மார்கள்னு 3 பேரை சொல்கிறார். மற்ற நாயன்மார்களுடைய செயல்களும் செய்தற்கு அரிய செயல்தான், அதில் எந்த குறையும் இல்லை. சுருக்கமாக நாயன்மார்களை பற்றி சொல்லணும்னா ஒரு 3 பேரை விதந்து சொல்கிறார் நம்முடைய பட்டினத்தார். மனதில் பட்டதை பட்டு பட்டு என சொல்லக்கூடியவர். கடைசி காலத்திலுக்கு அவருக்கு வந்த ஞானம் இருக்கிறதே, இந்த மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை எப்படி வாழ வேண்டும் என்கிற வழிமுறையை பட்டினத்தாரனுடைய வாழ்க்கை வரலாறை படிச்சுக்கிட்டா நாம் சொல்லலாம். அப்போ ஒரு மனிதனை செம்மைப்படுத்துவதற்கு பட்டினத்தாருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு பாடமாக அமைகிறது. அப்போ அவரிடத்திலே இருந்துதான் இந்த நாயன்மார்களை பற்றி ஒரு கேள்வி எழுந்தது. 63 நாயன்மார்களும் மிகச் சிறந்தவர்கள், செயற்கரிய செயலை செய்தவர்கள். திருவள்ளுவர் சொல்வது போல செயற்கரிய செய்வார் பெரியர். அவ்வை மூதாட்டி கேட்டால் இட்டார் பெரியோர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டினத்தாரை கேட்கும்போது ஒரு 3 பேரை சொன்னார். என்ன அப்படின்னா, ஒரு அருமையான ஒரு பாடல், வாளான் மகவு அறிந்து ஊட்ட வல்லே நல்லன். அப்பா அப்பா அப்பா, தன் மகனை தானே அறிந்து கரிசமைத்து இறைவனுக்கு கொடுக்க வல்லேன் அல்லேன், என்னால் முடியாதையா. அதை செய்தவர் சிறு தொண்டர், ஆனால் அவருடைய செயலோ பெரிய தொண்டு, யாரும் செய்ய முடியாத அரிய பெரிய செயல். அதனால் சிறு தொண்டரை முதல்ல சொன்னார். அப்புறம் இந்த மனித வாழ்க்கையில் அடக்க முடியாத ஒன்று பட்டினத்தாருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவர் வாய் வழி செய்திகள் மிகவும் உண்மையானவை. பட்டினத்தார் என்ன சொல்றார் தெரியுமா? மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லன். யாராவது தன் வாழ்நாளிலே இளமை இன்பத்தை அனுபவிக்காமல் துறந்து விட முடியுமா? அப்படி முடிந்தால் அது வாழ்க்கையா? ஆனால் இறைவனுடைய திருநாமத்திற்காகவே திருநீலகண்டர் என்ன பண்ணாராம்? இளமையை துறந்தாராம். ஏன் இளமையை துறந்தார்? மாது சொன்ன சூழால் இளமையை துறக்க வல்லே நல்லன், அது என்னால் முடியாதியா. முதல்ல சிறு தொண்டரை சொன்னார், ரெண்டாவது திருநீலகண்டரை சொன்னார், மூணாவதா ஒன்று சொன்னார், தொண்டு செய்து, இறைவனுக்கு தொண்டு செய்து. காலம் பாருங்க, நாள் ஆறில் ஆறே நாள் தானா, கண் இடந்து அப்ப வல்லே நல்லேன், என் கண்ணை எடுத்து இறைவனுடைய திருக்கண்ணிலே வைக்க என்னால் முடியாது ஐயா. இந்த 3 நாயன்மார்களும் என் உள்ளத்தில் நான் பதித்து வைத்து கொண்டிருக்கிற முத்துக்கள். வெளிப்படையாக சொல்லிட்டார். வாளான் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லன், மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லன்.
தொண்டு செய்து நாளாரில் கண் இடந்து அப்பவல்லே நல்லன் அந்த திருக்காலத்தீசனுக்கே. ஒரு அருமையான ஒரு பாட்டு. நாம் கண்ணப்பனுடைய தொண்டை நாம் இன்றைக்கு எடுத்து பேச போகிறோம். அவருக்கு உண்மையான பெயர் திண்ணன். இந்த நண்பர்களோட ஒரு நாள் வேட்டைக்கு போகிறார். எப்பொழுதுமே அவருடைய தொழில் வேட்டையாடுவது. அப்போ மிருகங்களை கொன்று அதனுடைய புலாலை புசிக்கின்ற ஒரு பழக்க வழக்கத்திற்கு உண்டான ஒரு குடும்பத்திலே பிறந்தவர் தான், உதித்தவர். அது அவர் பொத்தொப்பி நாடுன்னு சொல்லுவாங்க அந்த நாட்டுக்கு. அவர் பெயர் திண்ணன். அவர் குழந்தை ரொம்ப திண்மையாக அப்படி திடமாக இருந்ததுனால திண்ணன்னு பேர். அப்படி திண்ணன். அப்படி நாணன் காடன் என்கிற இரு நண்பர்களோட வேட்டைக்கு செல்வார். வேட்டை பல நாளில் நடக்கும். மிருகங்களெல்லாம் வேட்டையாடுவார். ஒரு நாள் வேட்டைக்கு போகும்போது கண்ணப்பரனுடைய உணர்வுகள் என்ன ஆச்சுன்னா, அந்த காலத்தி மலையில் இருக்கிற குமிடித்தேவரிடத்தில் ஒரு அன்பு, ஒரு பற்று ஏற்பட்டது. தன்னை அறியாமலே ஏற்படுகிற பண்பு. ஒரு நல்ல உள்ளம் இருந்ததுன்னா, நல்ல மனசு இருந்ததுன்னா, நல்லவை வரும்போது நமக்கு தெரியும் நல்லது எதுன்னு தன்னை அறியாமலே நாம் உணரலாம். அப்படி உணர்ந்தவர் தான் திண்ணன். அந்த மலையில் ஏறி அந்த காலத்தி மலையில் இருக்கிற இறைவனை தரிசனம் பண்ணுகிறார், செய்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அந்த ஆலயத்தில் ஒரு துர்நாற்றம் அவருக்கு வீசுது. எது துர்நாற்றமாக இருக்குது அப்படின்னா, முறைப்படி சிவனை சந்தனத்தாலும் பன்னீராலும் பாலாலும் அபிஷேகம் செய்து அந்த திருமேனியை மலர்களால் அலங்கரித்து வைத்திருக்கின்ற அந்த காட்சியை பார்த்த உடனே இந்த கண்ணப்பர் என்ன சொன்னார்? ஐயோ, என்ன இப்படி இந்த திருமேனி அலைகழிக்கப்பட்டிருக்கிறதே, வித்தியாசமான தோற்றமாக அந்த இறைவன் தோன்றினார். அப்படி தோன்றும் போதுதான் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்தது. என்ன வந்தது அப்படின்னா, அந்த அலங்காரங்களை எல்லாம் அகற்றினார். அலங்காரங்களை எல்லாம் அகற்றி என்ன பண்றார் தெரியுங்களா? அவர் ஒரு அலங்காரத்தை, அவர் ஒரு அபிஷேகத்தை அவருக்கு விரும்பிய நிலையிலே அந்த இறைவனை பூசித்து வழிபட வேண்டும் என்கிற எண்ணம் அவருடைய உள்ளத்திலே வருகிறது. இது நல்லா தெரிஞ்சுக்கிடணும். கரடு முரடான வேடுவ குலத்திலே பிறந்த அந்த திண்ணனுக்கு இந்த இறைவனிடத்திலே ஒரு அன்பு மேலிடுகிறது, ஆசை மேலிடுகிறது. அந்த ஆசையினாலே அன்பினாலே அவருக்கு அலங்காரம் செய்வதற்காக, உண்ண உணவு கொடுப்பதற்காக மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து பன்றிகளை வேட்டையாடுவது வழக்கம் அல்லவா? அதிலே கூட என் அன்புக்குரிய இறைவனாக இருக்கிற அந்த காலத்தி மலையிலே இருக்கிற குமிடி தேவருக்கு என்ன கொடுக்கணுமா? ஒரு நல்ல உணவு கொடுக்கணும்னா என்ன பண்ணாருன்னா, நல்லா அந்த காட்டில் இருக்கிற கொழுத்த பன்றி, என்ன பன்றி? கொழுத்த பன்றி, நல்ல திடமாக இருக்கிற பன்றியை அம்பால எய்து அந்த பன்றியை அடித்து அந்த பன்றியினுடைய கரியை தசையை என்ன பண்றாருன்னா, தீ மூட்டி, தீ இடை கோல்னு சொல்லுவாங்க, தீயில காய்ச்சுற அந்த கோல், அந்த கோலில் இந்த பன்றியினுடைய இறைச்சியை குத்துறார். குத்தி அந்த தீயில காட்டுறார். ஏன்னா தீயில காட்டி அந்த தசைகளையெல்லாம் தீயில காட்டி, அது மட்டும் இல்லை, அது நன்றாக சுவையாக இருக்கிறதான்னு சொல்லி என்ன பார்த்தார் தெரியுமா? அதை தன் வாயில போட்டார். தான் வாயில வச்சு கொஞ்சம் அதக்கினார். ஆஹா, இது நன்றாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு புறமாக வைக்கிறார். அதுதான் இறைவன் விரும்புவார்ன்றார். ஆனால் அவருக்கு இது எச்சில் என்பது தெரியல. ஒரு உயிரை கொன்று அதனுடைய தசையை கொண்டு வருவது, உணவாக்குவது என்பது அவருக்கு தெரியல. அவர் தொழில். ஆனால் அந்த கறி கூட சுவையாக இருக்கிறதா என்று தன் வாயிலே போட்டு அதாவது சுவைத்து பார்த்து இது நன்றாக இருக்கிறது என்று ஒவ்வொரு அந்த தசை துண்டுகளாக வைத்து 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 உணவு தயார் செய்துட்டார். அபிஷேகம் பண்ணணும்ல. அந்த காலத்தி மலையின் கீழே இருக்கிற ஒரு ஆறு தான் பொன்முகலி ஆறுன்னு பேர். அந்த பொன்முகலி ஆறுக்கு தண்ணியை முண்டு, தண்ணியை முகர்ந்து பாத்திரம் இல்லை. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு தெரியுங்களா? அந்த பொன்முகலி ஆற்றில் இருக்கிற தண்ணீரை தன் வாயிலேயே இருத்தி வைத்துக் கொள்கிறார். அது குடிச்சு அப்படியே வாயிலே வச்சிருக்கிறார். இப்போ பாருங்க, அந்த இறைச்சி ஒரு கையில, வில் அம்பு ஒரு கையில, இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டுமே அதற்காக பொன்முகலி ஆற்றினுடைய தண்ணீர் வாயில, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு மலைக்கு மேலே போறார். மலைக்கு மேலே போயிட்டு ஏற்கனவே இருந்தவைகளெல்லாம் அகற்றி விட்டு தானே வந்தார். போன உடனே என்ன பண்ணாரு, இறைவனுடைய திருமேனியில தன் வாயில் இருக்கிற அந்த பொன்முகலி ஆற்று நீரை அவருடைய திருமுடியிலே அபிஷேகம் செய்கிறார். யாருடைய வாயினாலே? தன்னுடைய வாயினாலே இறைவனுடைய திருமேனியில் அபிஷேகம் செய்கிறார். அதன் பிறகு ஒரு கையிலே இருக்கிற தான் சுவைத்து பார்த்து கொண்டு வந்த அந்த இறைச்சியை இறைவனுடைய திருவடியிலே வைத்து உண்க என்று சொல்லுகிறார். அபிஷேகம் முடிந்தது, உண்ண உணவு கடை அங்கே வந்து கொடுக்கப்பட்டது. ஆச்சாரியார் பெருமக்கள் சொல்லுவாங்க நைவேத்தியம். அப்போ அந்த திண்ணனுடைய நைவேத்தியம் என்ன? இறைச்சி. அப்படியே உண்ணுங்க, உண்பதை அப்படியே பார்த்திருந்து ஆனந்த கூத்தாடுகிறார். ஆஹா, இப்பொழுது இந்த செயல் அவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியை கொடுப்பது காரணம் என்னன்னா, இறைவனிடத்திலே இவருடைய செயல்பாடுகளில் எங்கேயாவது குறை கண்டாரான்னா இறைவன் கண்ணப்பனிடத்திலே பார்க்கிற அந்த பார்வை கள்ளம் கபடமில்லாத உள்ளத்துக்கு சொந்தக்காரர் இந்த திண்ணன். இதுவும் ஒரு வகை அன்பு என்பதை இறைவன் ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் இருந்திருக்கிறது. மீண்டும் வீட்டிற்கு செல்லுகிறார். மறுநாள் வருகிறார், கும்மிடித்தேவரை சந்திக்க வருகிறார். மீண்டும் மறுநாள் இவருடைய இறைச்சி எல்லாம் அகற்றப்பட்டிருக்கிறது. மீண்டும் அந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகர் சிவகோசரி என்கிற அந்த அர்ச்சகர், ஐயோ என்ன இது, இந்த திருமேனியிலே இது போன்ற அசிங்கமான கறிகளை எல்லாம் கொண்டு வந்து வைத்து நாற்றம் அடிக்கும்படி செய்து விட்டார்களே என்று சொல்லி, என்ன தெய்வ குற்றமோ என்று தெரியவில்லை என்று சொல்லி அந்த சிவகோசரி மனதுக்குள்ளே ஒரு வருத்தமுறுகிறார். அவசர அவசரமாக அந்த கரிகளை எல்லாம் அகற்றி சுத்தப்படுத்தி இறைவனுடைய திருமேனியிலே பல குடங்களை எல்லாம் தண்ணீர் ஊற்றி, பால் ஊற்றி, பன்னீர் ஊற்றி அபிஷேகம் செய்து மீண்டும் இறைவனை மலர்களாலே அலங்காரம் செய்து அழகு பார்க்கிறார். இது முடிந்தவுடனே மறுபடியும் திண்ணன் மலைக்கு வருகிறான். திண்ணனை இறைவன் பிரிய முடியவில்லை, இறைவனாலும் திண்ணனை பிரிய முடியவில்லை. இந்த அன்புக்கு என்ன சொல்றாங்கன்னா, என்ன அறியாமலேயே என்னை உள்ளம் கவர்ந்தவன். அதனால்தான் பட்டணத்தார் சொல்றாரு, இந்த தொண்டு நீண்ட நாள் நிலைக்கல, ஒரு 6 நாள் தான். அதான் சொல்றாரு, மறுபடியும் வந்து இந்த சிவகோசரியார் இப்படி அலங்காரம் பண்ணி வைப்பதை பார்த்து மறுபடியும் அதை மனம் நொந்து அகற்றி மறுபடியும் தான் கொண்டு வந்த அந்த இறைச்சிகளையும் பொன்முகலி ஆற்று நீரையும் வாயினாலே உமிழ்ந்து அபிஷேகம் செய்து ஆனந்த கூத்தாடுகிறார். இப்பொழுதுதான் இறைவன் முறைப்படி அந்த சிவகோசரியினுடைய அர்ச்சகருடைய கனவிலே ஒரு நாள் தோன்றுகிறார். என்ன சொல்றாரு தெரியுங்களா? சிவகோசரி, நீ மனம் வருந்தாதே, யாரோ என்னை அசிங்கப்படுத்தி விட்டார்கள், என்னை அலங்கோலப்படுத்தி விட்டார்கள் என்று நினைக்காதே. நாளைக்கு சென்று கண்ணப்பன் செய்கிற செயல்களையெல்லாம் ஒரு மறைவாக நின்று பார், அந்த கண்ணப்பனுடைய செயல்களிலே உனக்கு என்ன தெரிகிறது என்று பார் என்று சொல்லி சிவகோசரியினுடைய கனவிலே சொல்ல, அந்த அர்ச்சகராக இருக்கிற சிவகோசரியும் ஒரு பக்கமாக அந்த ஆலயத்திலே திண்ணனுக்கு தெரியாமல் மறைந்திருந்து மீண்டும் திண்ணன் அந்த பொன்முகலி ஆற்றை வாயிலே எடுத்துக்கொண்டு கையிலே அந்த இறைச்சி துண்டுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு பக்கம் வில் அம்பை கையில் ஏந்தி கொண்டு மீண்டும் வருகிறார். மனம் வருந்துகிறார். மனம் வருந்தி அவற்றையெல்லாம் அந்த அலங்காரங்களையெல்லாம் அகற்றுகிற பொழுதுதான் இடக்கண்ணிலே இருந்து இறைவனுடைய திருமேனியிலே இடக்கண்ணிலே இருந்து குருதி வருகிறது, ரத்தம் வருகிறது. இதை பார்க்கிறார். ஐயோ, என்னன்னு தெரியலையே இறைவா, என் அன்புக்குரியவரே, என் அகத்திலே இருக்கிறவரே, சால பரிந்து உதவி செய்கின்ற இறைவா, கும்மிடித்தேவரே, காளத்திமலை ஈசனே, இது என்ன கொடுமை, உன்னுடைய திருக்கண்ணிலே இருந்து ஒரு கண்ணிலே குருதி வருவதை பார்க்கிறார். அதற்கு என்ன மருந்திடுவேன் என்று துடிக்கிறார். பழகியது சில நாள், தொண்டு செய்தது சில நாள். அதனாலேதான் சில நாள் பழகினும் அந்த நட்பு நீர்மேல் பாசியாக இல்லாமல் இந்த பூமியிலே ஆழ ஊன்றிய வேர் மாதிரி என்று நன்னெறிகள் நமக்கு சொல்வது போல திண்ணன் வருத்தப்படுகிறார், துடிக்கிறார், யோசனை செய்கிறார். யோசனை செய்து செய்து பார்த்து ஒரு முடிவுக்கு வருகிறார். ஆஹா, இந்த ஊன் கண்ணிலே குருதி வருகிறதே, இதற்கு மருந்து என்னவாக இருக்க முடியும் என்று சொன்னால், அந்த மலையில் இருக்கிற மூலிகைகள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து தன்னுடைய கையினாலே பிசைந்து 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 அந்த நீரை சேர்த்து வைத்து குருதி வருகிற அந்த கண்களிலே அந்த இயற்கையான மருந்தாகிய மூலிகை மருந்துகளை விடுகிறார். அது வேடுவர்களுக்கே தெரிந்த ஒரு வைத்தியம். ஆனால் அப்படி விட்டும் அது குணமடையவில்லை. இதை தான் சொல்லுவாங்க, ஊனுக்கு ஊன் என்று பிறகு தெளிகிறார். ஒரு ஊனினுடைய குறையை, குற்றத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு ஊன். எப்படி முல்லை எப்படி எடுக்கணும், முள்ளால் எடுக்கணும் என்பது மாதிரி. என்ன பண்ணார் தெரியுங்களா? தன் கையில அம்பு, தன்னுடைய ஒரு கண்ணை என்ன பண்றாரு, அம்பால பெயர்த்து எடுத்து இறைவனுடைய திருக்கண்ணில் வைக்கலான்னு நினைச்சி என்ன பண்றாரு தெரியுமா? இந்த அம்பை எடுத்து தன் கண்ணை அகற்றி எடுத்து ஒரு கண்ணை எடுத்து இறைவனுடைய குருதி வருகிற கண்ணிலே தன்னுடைய கண்ணை அப்பினார். எவ்வளவு நாள் பழக்கம், எவ்வளவு நாள் அது தொண்டு. குறுகிய நாளிலே ஒருவரிடத்தே காதல் கொள்ளுகிறது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அந்த காதல் உண்மையான காதலாகிறது. அதனாலே தான் தன்னுடைய ஊன் கண்ணை ஒரு கண்ணை எடுத்து இறைவனுடைய குருதி வருகிற திருக்கண்ணிலே தன் கண்ணை வைத்து அப்புகிறார். அப்பொழுதுதான் திண்ணன் கண் அப்பனானார். கண்ணை அப்பியதனாலே கண்ணப்பன். அப்படி அப்பிய உடனே குருதி வருவது நின்று விட்டது, ரத்தம் வருவது நின்று விட்டது. ஆஹா, கண்ணப்பன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லையா? ஆனந்த கூத்தாடுகிறான். நாம் எல்லாம் மகிழ்ச்சியா இருந்தா என்ன பண்ணுவோம்? சத்தம் போடுவோம், ஆன்னுவோம், ஒரு ஆச்சரியமா பார்ப்போம், குதிப்போம். ஆகா, என்னுடைய இறைவனுடைய கண்ணுக்கு நான் ஒரு மருத்துவம் செய்து விட்டேன், என் இறைவன் உற்ற துன்பத்தை நான் போக்கிவிட்டேன், அந்த மகிழ்ச்சி எனக்கு போதும் அப்படின்னு ஆனந்த கூத்தாடுறார். இது ஆனந்த கூத்தாடி கொண்டு இருக்கிற பொழுதே இன்னொரு கண்ணிலையும் குருதி வர ஆரம்பிச்சது, இன்னொரு கண்ணிலும் ரத்தம் வர ஆரம்பிச்ச உடனே அப்போ வருத்தப்படல அவரு. நல்லா நினைவு கூறுங்க, அவர் வருத்தப்படலை. ஏன் தெரியுமா வருத்தப்படலை? எனக்கு இன்னும் ஒரு கண் இருக்கிறது, இதற்கு உபாயம் இருக்கிறது, இதற்கான மருந்தும் எனக்கு இருக்கிறது என்பதை அந்த கள்ளம் கபடமில்லாத அந்த கண்ணப்பனுடைய உள்ளம் நினைத்தது. பிறர் உற்ற துன்பத்தை யார் ஒருவர் தான் உற்ற துன்பம் போல் நினைக்கிறார்களோ அவர்கள் கள்ளம் கபடம் அறியாத அன்பை பெற்றவர்கள். அப்பொழுது தோன்றவில்லை கண்ணப்பனுக்கு, நமக்கு இரண்டாவது கண்ணும் சென்றுவிட்டால் நம்முடைய பார்வை போய்விடுமே என்கின்ற அந்த வருத்தம் கண்ணப்பனுக்கு சிறிதளவும் இல்லை. சிறிதளவும் இல்லாத அன்பு. அந்த அன்பை ஒன்றை வைத்து கொண்டு தான் இந்த உலக மக்களுக்கு எல்லாம் கண்ணப்பனுடைய வாழ்க்கையை வைத்து நமக்கு ஒரு பாடம் சொல்லுகிறார். என்ன பாடம் நினைச்சு பார்க்குங்க. இரண்டாவது கண்ணில் குருதி வந்த உடனே தான் கண்ணப்பன் மீண்டும் அந்த இரண்டாவது கண்ணை அகற்றணும்னா நமக்கு கண்ணு தெரியாமல் போயிடும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த கண்ணை முறைப்படி எங்கு பதிய வைக்கணுமோ அங்கு பதிய வைக்கணுன்ற எண்ணம் கண்ணப்பனுக்கு இருந்ததனாலே தன்னுடைய இறைவனுடைய திருமேனியிலே தன்னுடைய ஒரு காலை தூக்கி அந்த குருதி வருகிற கண்ணின் கீழே அடையாளமாக வைத்து கொண்டு எனக்கு இருக்கிற அவனுக்கு இருக்கிற இன்னொரு கண்ணை அகற்றுவதற்காக அம்பை எடுத்து பெயர்த்து எடுக்கிற பொழுது, ஐயகோ கண்ணப்பா என்ன காரியம் செய்தனை என்று சொல்லி இறைவன் கண்ணப்பனுக்கு காட்சியளித்து அப்பதான் ஒரு செய்தியை சொல்றார். செங்கன் வெல்விடை பாகர், சிவந்த கண்களுடைய வெள்ளை எருதிலே வாகனமாக வைத்திருக்கிற வெல் விடை, விடைன்னா எருது, விடைன்னா நந்தி, அந்த நந்தியினுடைய செங்கன் வெள்விடை பாகர் திண்ணனார் நம்மை ஆண்ட, அதாவது திண்ணன் எம்மை ஆண்டான். செங்கன் வெள்விடை பாகர் திண்ணனார் தம்மை ஆண்ட அங்கணர் திருக்காளத்தி, அந்த திருக்காளத்தி மலையிலே இருக்கிற ஈசன் தன் கண் இடக்கும் கையை, என்ன அன்பு பாருங்க, தன் கையினாலே இன்னொரு கண்ணையும் எடுத்து விட்டால் பார்வை இல்லாது போகுமே என்பதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் இந்த கண்ணையும் முறைப்படி எங்க பொருத்த வேண்டுமோ அங்கு பொருத்துவதற்காக தன்னுடைய காலை இறைவனுடைய திருமேனியிலே அந்த திருக்கண்ணிலே அடையாளமாக வைத்து கொண்டு பொருத்துவதற்காக முனைந்த இந்த அன்பு இருக்கிறதே, எப்படிப்பட்ட அன்பு! அந்த அன்புக்காகத்தான் இறைவன் செங்கன் வெல்விடை பாகர் திண்ணனார் தம்மை ஆண்ட அங்கணர் திருக்காளத்தி அற்புதர் திருக்கை அம்பால் தன் கை இடக்கும், தன் அம்பாலை இடக்கு, அந்த இடக்குதெல்லாம் பேர் தெடுத்தல், எடுக்கும் கையை தடுக்க இறைவனை நேராக வந்து தடுத்தார். கண்ணப்பா என்ன காரியம் செய்தனை தடுத்து என்ன தெரியுமா சொன்னாரு? இடப்பக்கத்திலே என்னுடைய தேவி இருக்கிறாள், அதனாலே வலப்பக்கம் காலியாக இருக்கு, அதனாலே மாறிலா வளர்த்து நிற்க என்று கண்ணப்பனை தனது அருகிலே நிற்க வைத்து அழகு பார்த்த தெய்வம் காளத்தி மலையில் இருக்கிற அந்த குமுடி தேவர் காலத்தி ஈசன் அல்லவா, கள்ளமில்லாத அன்பிற்கு சொந்தக்காரன் அல்லவா. அப்படிப்பட்ட அன்பை இறைவனிடத்திலே செலுத்தியவன் கண்ணப்பன். இதை வரலாறாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிறந்தது, வளர்ந்தது, இருந்தது, பிறகு எப்படி இறைவன் ஆட்கொண்டது என்பதை சொன்னால் காலம் ஆகும். அதனாலே ஒரு சுருக்கமாகவே இந்த கண்ணப்பனுடைய நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு திண்ணன் வேறு, இறைவனுக்கு கண்ணை அப்பிய பாக்கியம் கண்ணப்பனுக்கு உண்டு. அதனால்தான் இறைவன் அன்றைக்கே கண்ணப்பனுடைய கண்களாலே தான் இறைவன் இந்த உலகத்திலே காத்து ரட்சிக்கிறார். இன்றும் காளத்தி மலையிலே இறைவன் அருளாட்சி செய்வது கண்ணப்பனுடைய திரு கண்களினாலே என்பதை நாம் மறக்கக்கூடாது. அது அன்பிற்கு அடையாளம். கள்ளமில்லாத குணத்திற்கு சொந்தக்காரன் கண்ணப்பன். அதனாலே தான் பட்டினத்தார் மட்டுமல்ல, நம்ம மாணிக்க வாசகர் சொல்றார், கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின். ஐயகோ, கண்ணப்பனை போல அன்பு கொள்வதற்கு இந்த உலகில் யாரும் இல்லையா? கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பில்லை கண்டபின் என் அப்பன் என்னையும் ஆட்கொண்டு அருளி, என்னையும் என் அப்பா கண்ணப்பனை போல என்னையும் ஆட்கொண்டு அருளுமையா என்று மாணிக்க வாசகர் கேட்பதற்கு, சொல்லுவதற்கு, அவரை புகழ்ந்து பாடுவதற்கு கண்ணப்பனுடைய அரிய பெரிய செயல் இருந்தது. கண்ணப்பனொப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் எனையும் ஆட்கொண்டருளி சுண்ண பனித்தென்ற வான்கருணை சுண்ண வண்ண பனித்தென்று வான்கருணை சுண்ண பொன்றீற்றதற்கே சென்று ஊதாய் கோ தும்பி என்று தும்பியை தூது விடுகிற ஒரு பாடல், அருமையான பாடல். இதை பார்த்தார் சிவகோசரி. ஆஹா, அவருடைய உள்ளமும் நெகிழ்ந்தது. ஆஹா, என்ன கள்ளங்கபடமில்லாமல் தன் கண்களையே இறைவனுக்கு கொடுக்க வந்த அந்த அரிய பெரிய அந்த அன்பிலே இறைவன் தன்னை மறந்தார், தன் நிலை மறந்தார். இந்த உலகத்திற்காக ஒரு ஒழுக்க நெறியை சொல்லுகிறார். அன்பிற்கு நாம் எல்லோரும் அடிமை. அப்ப கண்ணப்பன் ஒரு குழந்தை மாதிரி இருந்தார். அவருடைய உள்ளம் ஒரு குழந்தை மாதிரி. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. அதுபோல அந்த கண்ணப்பனுடைய அருமையான அந்த பற்றை, அன்பை மிக தெளிவாக பட்டினத்தார் அவர்களும் நம்முடைய மாணிக்க வாசகர் பெருமான் அவர்களும் மிக அழகாக அவருடைய இயல்பான அன்பை சொல்லியிருக்கிறார்கள். அதனாலே தான் பட்டினத்தார் அவர் பட்ட பாடு, வாழ்க்கையில் அவர் பட்ட துன்பம், அவர் சரியை, அப்புறம் அவர் செய்த செயல்பாடு கிரியை, அவர் சிந்தித்தது யோகம், அதன் மூலமாக அவருக்கு வந்தது ஞானம். சரியை, கிரியை, யோகம், ஞானம். அந்த ஞானம் பெற்ற பட்டினத்தார் தான் கண்ணப்பனை மிக அழகாக மனம் கவர்ந்த கண்ணப்பனாக சித்தரிக்கிறார். மீண்டும் அந்த ஒரு பாடலை சொல்லி இடப்பாரலாம் என்று நினைக்கிறேன்.
வாளான் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லன், இது சிறுதொண்டர். மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லன், இது திருநீலகண்டர். நாள் ஆறில், அதுதான் ரொம்ப முக்கியம், நாள் ஆறில் கண்ணிடந்து அப்ப வல்லே நல்லன். இடந்துனா எடுத்துன்னு அர்த்தம். அப்ப வல்லே நல்லன். எப்படிப்பட்ட கண்ணப்பன்? கரடு முரடான உயிர்களை போக்குகிற, வேட்டையாடுகிற அந்த கரடு முரடான உள்ளத்திலே கூட அன்பு வந்துடுதுன்னா, அன்பு ஆட்கொண்டா இறைவன் நம் முன்னே தோன்றி நமக்கு அருள் செய்வார். அதைத்தான் பாடினார்கள். அடையாளம் பட ஒருவன் அடித்த கொடும் சிலைத்தழும்பும் தொடையாக ஒரு தொண்டன் தொடுத்தெறிந்த கல்லும் போல் கடையானேன் வெகுண்டடித்த கைப்பிரம்பும் உலகமெல்லாம் உடையானே பொறுத்ததே உன் அருமை திருமேனி என்று 63 நாயன்மார்களுடைய வரலாறும் அற்புதமானது. அதை யாரும் மறுப்பதற்கு இல்லை என்று சொல்லி இந்த அரிய வாய்ப்பை கருட தேச தொலைக்காட்சி அளித்ததற்கும் கருட தேச நேயர்களுக்கும் பணிவான வணக்கத்தினை மீண்டும் உரித்தாக்கி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.